இலங்கையில் ராஜபக்சே செய்த குற்றங்கள் மற்றும் கொடுமைகளை மறைக்கவே இந்திய எம்பிக்கள் குழு இலவசமாக இலங்கை சென்று வந்ததாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தா. பாண்டியன் தெரிவித்தார்.
ராஜபக்சே முன்பு மிரட்டி ஆயுதங்களை பெற்றான். இப்பொழுது மீண்டும் இந்திய அரசை வற்புறுத்தி அவனுடைய கருத்துக்களுக்கு நியாயப்படுத்துவதற்கு இலவசமாகவே அவனுக்கு தூதுவர்கள் பலர் கிடைத்து விட்டார். இப்பொழுது சென்று வந்த தூதுக்குழு தமிழர்களை துயர் துடைப்பதற்காக அல்ல, ராஜபக்சே செய்த கொடுமைகளை மூடி மறைப்பதற்காக சென்று வந்துள்ள ஒரு குழு.
இலங்கையில் தனி ஈழம் அமைப்பது தொடர்பாக தமிழர் பகுதியில் பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
இலங்கை ஆட்சியாளர்கள் அளிக்கும் உறுதிமொழிகளை தண்ணீரில் தான் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். இதுவரை எந்த இலங்கை அதிபரும்.
ராமநாதபுரத்தில் ஊரின் குடிநீர் ஆதாரமாய் விளங்கிய ஊரணி தற்போது அந்த பகுதி மக்களால் வெறுக்கப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி நோய்களின் ஊற்றுக்கண்ணாகவும் இருக்கும் அந்த ஊரணியில் கழிவுநீர் கலப்பை தடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கிறார்கள் அந்த பகுதி மக்கள். இது பற்றிய செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
ராமநாதபுரத்தின் மையப்பகுதியில் இருக்கிறது இந்த ஊரணி. ஒரு காலத்தில் ராமநாதபுரத்தின் முக்கிய குடிநீர் ஆதாரமே இந்த பாம்பூரணி குளம்தான். ஆனால் இப்போது இந்த ஊரணியின் நிலை கண்கொண்டு பார்க்க முடியாத அளவுக்கு குப்பை மற்றும் கழிவுகளின் புகலிடமாக இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு துர்நாற்றத்தை பரப்பிக் கொண்டிருக்கிறது.
எங்களுக்கு இருக்க முடியல, சீக்கே வந்துருச்சு இந்த தண்ணியை. இது ஒரே நாத்தம் பொறுக்க முடியல, எங்களுக்கு வெளியே வர முடியல, சாப்பிட முடியல, அடைச்சதான் திறக்க முடியல. ஆமா, தண்ணிய வந்து எங்களை அப்புறப்படுத்த வேண்டியது. இது இங்கிட்டு போன தண்ணியை அடைச்சு வச்சுட்டாங்க. இதை அடைச்சு வச்சதுதான் எங்களுக்கு இப்ப ஈரமா இருக்கு. எல்லாரும் நாங்க சாக வேண்டியது.
குடிநீராக ஊரின் தாகத்தை தணித்துக் கொண்டிருந்த பாம்பூரணியில் அண்மை காலமாக ஓம் சக்தி நகர், கான்சாகிப் தெரு, பாரதி நகர், கொங்கன் தெரு போன்ற பகுதிகளில் இருந்து வரும் கழிவுநீர் மற்றும் சாக்கடை நீர் கலக்கிறது. இதனால் குடிக்க தரமற்றதாக மாறிவிட்ட இந்த ஊரணியால் அதனை சுற்றியுள்ள முதியவர்களும் குழந்தைகளும் தொற்று நோயால் பாதிக்கப்படுவது தொடர்கதையாகியுள்ளது.
சோறு தாங்கி இன்னைக்கு பசு குடலை முருகிக்கிட்டு வந்து அள்ளி தாவம் திறந்த ஊரணி இந்த ஊரணி. அப்பேற்பட்ட ஊரணியில் இந்த சாக்கடையை பொருதி இந்த அளவுக்கு நாத்தத்தை உற்பத்தி ஆக்குனா எப்படி மக்கள் வாழ முடியும்? பாதாள சாக்கடை கட்டினாங்களே, பாதாள சாக்கடை கட்டினா, பாதாள சாக்கடை தாயின் பண்ண வேண்டியதுன்னு இல்லாட்டா வேறு பக்கத்துல எங்கிட்டாச்சும் இந்த தண்ணியை போக்கு விடலாம். பல ஊர் தண்ணி பல பக்கத்துல விட்டு இங்கேயே கொண்டாந்து நிமித்தினா எவ்வளவு தொலைக்கு ஒரு தாங்கும் இந்த ஊரணி.
ஊரணியில் கழிவுநீர் கலப்பது குறித்து நகராட்சி தலைவர் சேகரை புதிய தலைமுறை தொடர்பு கொண்டது. ஊரணியை ஆழப்படுத்துவதாக கூறிக்கொண்டு முந்தைய ஆட்சியின் போது நடந்த ஊழலே இதற்கு காரணம் என்று குற்றம் சாட்டினார். தற்காலிகமாக ஒரு வாரத்திற்குள் மோட்டார் வைத்து ஊரணி சுத்தம் செய்ய முடியும் என்றும் நகராட்சி தலைவர் தெரிவித்தார். நாளுக்கு நாள் வளர்ச்சி கண்டு வந்தாலும் நம் தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருப்பது சுகாதாரம். அரசு சுகாதாரத்தை மேம்படுத்த பல வழிகளை மேற்கொண்டாலும் கழிவுநீர் பிரச்சனை மட்டும் இன்னமும் தீரா பிரச்சனையாக உள்ளது வருத்தத்திற்குரியது. ராமநாதபுரம் செய்தியாளர் ஆனந்தனுடன் புதிய தலைமுறைக்காக திவ்யா.
கொலை வழக்கில் விடுவிக்கப்பட்ட பழைய குற்றவாளி ஒருவரை சென்னையில் காவல்துறையினர் அடித்து சித்திரவதை செய்ததாக புகார் எழுந்துள்ளது. நீதிமன்றத்தின் மூலம் வெளிச்சத்துக்கு வந்துள்ள இந்த உண்மை சம்பவம் தொடர்பான ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
சட்டவிரோத காவல், உடைக்கப்பட்ட கால்கள். தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் வடசென்னை பகுதி இளைஞர் ஒருவரின் பரிதாப நிலைதான் இது. 2 கொலை வழக்குகளில் கைதாகி 4 ஆண்டுகளுக்கு முன்னர் விடுதலையானவர் தனசேகரன். சென்னை எண்ணூர் அன்னை சிவகாமி நகரில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார் இவர். தனசேகரன் மீது வடசென்னை பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் வழிப்பறி, கொலை மிரட்டல் உள்ளிட்ட சில வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக தெரிகிறது. இதனால் காவல்துறையினர் அடிக்கடி தொல்லை செய்ததாக கூறுகிறார் தனசேகரனின் தாயார்.
12 மணி 2 மணி வந்து கேட்ட டொக்கு டொக்கு டொக்குன்னு தட்டுறது. எந்திரிச்சு என்னங்க உன் மயங்க, என் பிள்ளை இல்லை வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, அவன் இல்லை வெளியே போயிடுறான், வெளியே எங்கே இருக்கிறான், ஏது இருக்கிறான், அவன் எங்கே இருக்கிறான்னு எங்களுக்கு என்ன தெரியும், வீட்லேயும் இருக்கக்கூடாதுன்றாங்க. நான் வச்சிருக்கிறது ஒரு பிள்ளை.
கடந்த மாதம் 16ஆம் தேதி கோவில் விழாவுக்கு நண்பர் ஒருவருடன் சென்று திரும்பிய தனசேகரனை காவல்துறையினர் திடீரென வீடு தேடி வந்து அழைத்துச் சென்றனர். 2 நாட்களுக்கு பின்னர் கால்கள் உடைக்கப்பட்ட நிலையில் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் தனசேகரன் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அவரது குடும்பத்தினருக்கு தகவல் வந்தது.
18ஆம் தேதி அன்னைக்கு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் எங்கள் தம்பி இருக்கான்னு சொல்லி சொன்னாங்க. நானும் எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் எல்லாரும் போய் பார்த்தோம். பார்த்தா 2 காலும் உடஞ்சி எங்கள் தம்பி ஹாஸ்பிட்டலில் இருந்தான். கேட்டதுக்கு மாடியிலேருந்து குதிச்சுட்டான் அப்படின்னு சொல்லி போலீஸ்காரவங்க சொன்னாங்க. எங்கள் தம்பியை போய் கேட்டது குதிக்கலை, என்னை காலை உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் தம்பி சொன்னான்.
தனசேகரனை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய திட்டமிட்டிருந்ததாகவும், ஆனால் நீண்ட நாட்களாக சிக்காமல் இருந்ததால் அவரை காவல்துறையினர் சித்திரவதை செய்ததாகவும் கூறப்படுகிறது. தற்போது ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தனசேகரனுக்கு முறையாக சிகிச்சை அளிக்கப்படுவதில்லை என்ற புகாரும் எழுந்துள்ளது. இதனால் உரிய சிகிச்சை கோரி மீண்டும் உயர்நீதிமன்ற படியேறியிருக்கிறார் சித்ரா.
நீதிமன்றத்தில் சிறப்பு அட்வொகேட் கமிஷனராக திரு லட்சுமி நாராயணனை நியமித்து அவரை மருத்துவமனைக்கு சென்று கைதியிடமிருந்து நேரடியாக வாக்குமூலம் பெற்று வர சொல்லியிருந்தார்.
இந்நிலையில் தனசேகரனை தனியார் மருத்துவமனைக்கு மாற்றும் முயற்சியில் அவரது குடும்பத்தினர் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்து சம்பந்தப்பட்ட புது வண்ணாரப்பேட்டை காவல் நிலையத்தில் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் தாக்கப்பட்டது குறித்த கேள்விகளுக்கு அவர்களிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. தனசேகரனுக்கு ஏற்பட்ட நிலையை பொறுத்தவரை காவல் நிலையங்கள் உண்மையை வெளிக்கொண்டு வரும் இடமாக இருக்க வேண்டுமே தவிர சித்திரவதை முகாம்களாக மாறக்கூடாது என்பதுதான் பொதுமக்களின் கருத்தாக இருக்கிறது. புதிய தலைமுறைக்காக VM சுப்பையாவுடன் DM ராஜா.
வடசென்னையைச் சேர்ந்த முன்னாள் ரவுடி தனசேகருக்கு நேர்ந்த கொடூரங்கள் தங்களுக்கும் நேர்ந்துள்ளதாக முன்னாள் குற்றவாளிகள் பலரும் புதிய தலைமுறையிடம் தெரிவித்துள்ளனர். சித்திரவதை குறித்து அவர்கள் புதிய தலைமுறையிடம் பகிர்ந்து கொண்ட தகவல்களை பதிவு செய்கிறது இந்த தொகுப்பு.
பொதுவாக நகரங்களுக்கு வெளியே ரகசியமான இடங்களில் யார் கண்ணுக்கும் தெரியாமல் சித்திரவதை முகாம்கள் செயல்படுவதாகவும், பெரும்பாலும் இருட்டான பகுதிகளை கொண்ட இந்த முகாம்கள் இரவு நேரங்களில்தான் அதிகமாக செயல்படுவதாகவும் முன்னாள் குற்றவாளிகள் கூறுகின்றனர். குறிப்பாக ஒரு காவல் நிலையத்தில் கைது செய்யப்படுபவர்கள் தொடர்பே இல்லாத வேறொரு காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை என்ற பெயரில் சித்திரவதை செய்யப்படுகிறார்கள் என்கிறார்கள் அவர்கள். நகை கொள்ளையர்கள், தொடர் கொள்ளையர்கள் என்று சந்தேகிக்கப்படுபவர்களை கட்டி வைத்து சரமாரியாக உதைப்பது காவல்துறை விசாரணையில் வழக்கம் என்று சொல்லப்படுகிறது. அவர்களை கை கால்களை உடைத்து நடமாட முடியாதபடி செய்து விடுவதாகவும் முன்னாள் குற்றவாளிகள் கூறுகின்றனர். அரசியல் பின்னணி கொண்டவர்களை வெளியே காயம் தெரியாத வகையில் சித்திரவதை செய்வதாகவும் கூறப்படுகிறது. பின்தொடை, உள்ளங்கால்கள் போன்ற இடங்களில் அடிப்பதால் வெளியே காயம் தெரிவதில்லை. போலீஸ் காவல் முடிந்ததும் மருத்துவரிடம் அறிக்கை வாங்க செல்லும் போது அவர் வெளிக்காயங்கள் இல்லை என்று அறிக்கை அளித்து விடுவார். அதை நீதிமன்றமும் ஏற்றுக்கொள்ளும் என்கிறார்கள் முன்னாள் குற்றவாளிகள். காலை கட்டி பாதத்தில் லத்தியால் அடிப்பது லாடம் கட்டும் முறை என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது பஞ்சாப் கட்டு. சுமார் 180 டிகிரிக்கு காலை விரித்து சித்திரவதை செய்யும் முறை இது. கால் விரிந்த நிலையில் கால் மீது ஏறி காவலர்கள் நிற்பதும் உண்டு. அப்போது ஏற்படும் வலியை தாங்க முடியாமல் ரகசியங்களை கக்குவார்கள் என்று சொல்லப்படுகிறது. கைதியை இரவு முழுவதும் தூங்க விடாமல் சித்திரவதை செய்வதும் நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதிகாலைக்குள் எளிமையான முறையில் உண்மையை வெளிக்கொண்டு வர இந்த முறை உதவும் என்கிறார்கள் காவல்துறையினர். முக்கியமான கொலை குற்றவாளிகள் தலைகீழாக கட்டி தொங்கவிடப்படுவதும் உண்டு. முகம் மற்றும் காயங்களில் மிளகாய் பொடியை தூவி தாங்க முடியாத எரிச்சலை ஏற்படுத்துவதும் உண்டு. இந்த வலிக்கு பயந்தே பலர் உண்மையை கக்கிவிடுவதாக காவல்துறையினர் சொல்கின்றனர்.
இந்த செய்திகள் தவிர மேலும் பல செய்திகள் இருக்கின்றன. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. திமுக முன்னாள் அமைச்சர் வீரபாண்டி ஆறுமுகத்தால் அபகரிக்கப்பட்டதாக கூறப்படும் அங்கம்மாள் காலனியில் பாதிக்கப்பட்ட மக்கள் மீண்டும் குடியேறினர். அங்கம்மாள் காலனி அபகரிக்கப்பட்டதற்கு எதிராக நடைபெற்ற போராட்டத்தின் போது தங்களுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்குகளை திரும்பப் பெறுமாறு அவர்கள் அரசிடம் கோரியுள்ளனர். நிலம் மீட்கப்பட்டதை கொண்டாடும் வகையில் அங்குள்ள முனியப்பன் கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்தனர். 2008ஆம் ஆண்டு அங்கம்மாள் காலனியில் இருந்த 23 குடும்பத்தினரை வீரபாண்டி ஆறுமுகத்தின் ஆட்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றி இடத்தை ஆக்கிரமித்ததாக சொல்லப்பட்டது. இதற்கு எதிராக பாதிக்கப்பட்டவர்கள் உயர்நீதிமன்றத்தை அணுகினர். அபகரிக்கப்பட்ட நிலத்தை மீட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு மீண்டும் ஒப்படைக்குமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவு நடைமுறைப்படுத்தப்படாததால் பாதிக்கப்பட்ட மக்கள் வாடகை வீடுகளில் வசித்து வந்தனர். தற்போது அவர்கள் தங்கள் இடங்களுக்கு மகிழ்ச்சியுடன் திரும்பியுள்ளனர்.
இவ்வளோ நாள் பட்ட போராட்டத்துக்கு எங்களுக்கு இப்போ இந்த இடம் கிடைச்சது வந்து நாங்கள் சொந்த வீடு இல்லாமல் அவதிப்பட்டதுக்கு இன்னைக்கு எங்களுக்கு ஒரு சொந்த வீடு கிடைச்சிருக்குதுன்னு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
தமிழகத்தில் உள்ள இஸ்லாமியர்களுக்கு கல்வி மற்றும் அரசு பணிகளில் மாநில அளவில் 7% ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்ற அமைப்பின் சார்பில் சென்னையில் பேரணியும் ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. இது மட்டுமின்றி தஞ்சை, கோவை, மதுரை மற்றும் நெல்லையிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. அப்போது மத்திய அரசு பணிகளில் 10% தனி ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்கப்பட்டது. பேரணியில் கல்வித்துறையிலும் மத்திய அரசின் பணியிடங்களிலும் இஸ்லாமியர்களுக்கு 10% இடஒதுக்கீடு வேண்டும் என்ற நீதிபதி ரங்கநாத் மிஸ்ரா கமிஷனின் பரிந்துரையை அமல்படுத்த வேண்டும், பணியிடங்களை நிரப்புவதில் ரோஸ்டர் முறைக்கு பதிலாக விகிதாச்சார முறையை பின்பற்ற வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. மத்திய அரசு தேர்தல் நேரங்களில் மட்டும் இடஒதுக்கீடு குறித்து வாக்குறுதிகளை வழங்குவதாகவும் அதிமுக அரசும் தனது தேர்தல் வாக்குறுதியை காப்பாற்ற தவறிவிட்டதாகவும் இதில் பங்கேற்றவர்கள் தெரிவித்தனர்.
முஸ்லிம்கள் மிகவும் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கின்றார்கள் என்று சச்சார் கமிஷன் அறிக்கை சமர்ப்பித்திருக்கின்றது. அதற்கு முஸ்லிம்களுடைய முன்னேற்றத்திற்கு ஒரே வழி முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவது. அதுவும் நேஷனலில் தேசிய அளவில் 10% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று மிஸ்ரா கமிஷன் வலியுறுத்தியிருக்கிறது. அதை மையமாக கொண்டு தேசிய அளவில் 10% இடஒதுக்கீடும் மாநிலத்தில் 7% இடஒதுக்கீடு மையமாக கொண்டு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது.
தடையற்ற போக்குவரத்து வசதி என்பது அத்தியாவசிய தேவையாகிவிட்ட நிலையில் சரிவர வராத பேருந்துகளால் முடங்கி கிடக்கிறது ஒரு கிராமம். திருச்சி மாவட்டத்தில் உள்ள அந்த கிராம மக்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
புள்ளம்பாடி அருகே உள்ள புஞ்சை சங்கேந்தி கிராமத்தில் சுமார் 4500 குடும்பங்கள் இருக்கின்றன. பெரும்பாலும் விவசாய குடும்பங்களே அதிகம் உள்ள இந்த கிராமத்திற்கு திருச்சியில் இருந்து இரண்டே இரண்டு பேருந்துகள் மட்டுமே வந்து செல்கின்றன. இங்குள்ள குழந்தைகள் படிக்க வேண்டும் என்றால் கூட 30 கிலோமீட்டருக்கும் அதிக தூரத்தில் உள்ள திருச்சி அல்லது லால்குடிக்கு செல்ல வேண்டிய நிலையே உள்ளது. ஆனால் குறிப்பிட்ட நேரத்திற்கு வராத பேருந்துகளால் பள்ளிக்கோ கல்லூரிகளுக்கோ குறித்த நேரத்தில் செல்ல முடிவதில்லை என்று இவர்கள் கூறுகிறார்கள்.
இப்போ நான் தாளக்குடியில் ஸ்டாப்பிங்ல ஏறேன்னா அது வந்து 8 மணிக்கும் வரும், 8:30க்கு வரும், இல்லை 8:45க்கு இல்லை கேட்டால் டிராஃபிக் ஆயிடுது, அதனால நாங்கள் அட்வான்ஸாக போனால் தான் திரும்பி ரிட்டர்ன் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே அவங்க ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா டீசல் சிக்கணும் அந்த மாதிரி சொல்லி சில பேர், அதனால நாங்கள் அப்படி தான் வருவோம், வேற வழி இல்லை, அப்புறம் ரோடு மோசமாக இருக்கு, இந்த மாதிரி நிறைய காரணத்தை சொல்லி ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு வர்றதில்ல.
அது மட்டுமின்றி இந்த கிராமத்தில் ஆரம்ப சுகாதார நிலையமோ மருத்துவமனையோ இல்லாததால் திருச்சிக்கு செல்ல வேண்டிய நிலையே இருப்பதால் நோய்வாய்ப்பட்டவர்களும் அவதிக்கு ஆளாவதாக கூறுகிறார்கள்.
இன்னைக்கு வர வேண்டிய பஸ் பாருங்க, 3 மணிலிருந்து பஸ் வரவே இல்லை. அதனால எங்க ஊருக்கு வந்து போதுமான அளவு போதிய நேரத்துல பஸ் வசதி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த அரசாங்கத்துக்கு நாங்க நீங்க செய்யற உதவியா இருக்கும். பஸ் தான் எங்களுக்கு மெயினானது. எந்த ஒரு அவசர உதவிக்கும் பஸ் தான் நம்மளுக்கு தேவைப்படுற ஒன்று. அதனால தேவையான நேரத்துக்கு மட்டும் பஸ் எங்களுக்கு வந்துருச்சுன்னா எங்க கவலையெல்லாம் தீர்ந்த மாதிரி இருக்கும்.
புஞ்சை சங்கேந்தி கிராமத்திற்கு கூடுதல் பேருந்துகளை விட வேண்டும் என்றும் அடிப்படை தேவைகளான பள்ளி, மருத்துவமனை போன்ற வசதிகளை செய்து தர வேண்டும் என்றும் இவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். புதிய தலைமுறைக்காக செய்தியாளர் ரவிச்சந்திரனுடன் நிரஞ்சன் பாரதி.